வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு சூழல் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தன்னுடைய சமூகத்திற்கு ஒரு அரசியல் ஆளுமையை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம வழிவகுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து மக்கள் வந்து பலவிதமாக சமூகம் சார்ந்து பல விஷயங்களை முன்னெடுத்தாலும் சமுதாயத்தில் பல அமைப்புகளும் கட்சிகளும் தனித்தனியாக பல பல கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு சூழல் வந்து பன்னெடுங்காலமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பாதிப்பு உள்ளாக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒரு அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதற்கு காரணமும் அரசியல் அதிகாரம் இல்லாததுனால தான். ஒரு எந்த ஒரு விஷயங்களுக்கும் ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்கும் மக்களுடைய கோரிக்கைகளுக்கும் அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால் ஒரு ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழலாகவே அது கருதப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில்தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இன்றளவும் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மக்களிடத்திலேயே பெரும் ஒரு ஏமாற்றமான ஒரு நிகழ்வாகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ இதற்கான ஒரு சூழலை நாம் கையில் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் என்ன வழிமுறைகளை செயல் வடிவம் கொடுத்தால் இந்த சமூகம் அரசியல் கட்டமைப்போடு நம்ம நகரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே வேளைகளில் இப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பலவிதமான கட்சிகளும் அமைப்புகளும் வச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையினுடைய லிஸ்ட்டையும் இப்பொழுது நம்ம பார்த்துக்குருவோம். அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு தமிழனவேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்கள், புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் மற்றும் மள்ளர் மீட்பு களம் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள், வளரும் தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு பாலை பட்டாபிராமன் அவர்கள், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் திரு சி பசுபதி பாண்டியர் அவர்கள் மற்றும் அவர்களுடைய தவ புதல்வி சந்தான பிரியா அவர்களுடைய கூட்டமைப்பு மற்றும் மல்லர் சேனை நிறுவனத்தினுடைய தலைவர் திரு சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் மற்றும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு பொன் முருகேசன் அவர்கள், மல்லர் பேரயம் நிறுவனத்தினுடைய தலைவர் சுபாசினி மல்லத்தி அவர்கள், மருத மக்கள் கழகம் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு கனகராஜ் அவர்கள், மற்றும் மூவேந்தர் புலிப்படையினுடைய நிறுவனத் தலைவர் சே பாஸ்கர் அவர்கள் மற்றும் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய நிறுவனத் தலைவர் திரு எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள், தேவேந்திர குல மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் திரு குமுளி ராஜகுமார் அவர்கள், மக்கள் விடுதலை கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் திரு சு கா முருகவேல் ராஜன் அவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் திரு கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள், மருத நாட்டு மக்கள் கட்சி நிறுவனத்தினுடைய தலைவர் பனை ராஜ்குமார் அவர்கள், அகில இந்திய மள்ளர் எழுச்சி பேரவையினுடைய நிறுவனத் தலைவர் திரு மனுநீதி சோழன் அவர்கள், தேவேந்திர குல மள்ளர் தொழில் வர்த்தக சபை நிறுவனத்தினுடைய தலைவர் திரு காமராஜ் அவர்கள், தேவேந்திர தன்னார்வ அறக்கட்டளையினுடைய நிறுவனத் தலைவர் திரு தங்கராஜ் அவர்கள் மற்றும் தேவேந்திர இளைஞர் பேரவையினுடைய நிறுவனத் தலைவர் திரு அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் மற்றும் பசுபதியார் தனிப்படையினுடைய நிறுவனத் தலைவர் அருண் பாண்டியன் அவர்கள் மற்றும் மள்ளர் நாடு நிறுவனத்தினுடைய தலைவர் சுபா அண்ணாமலை அவர்கள், தமிழர் தேசிய கழகத்தினுடைய நிறுவனத் தலைவர் மு க வையவன் அவர்கள், தாய் தமிழ் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் பி மா பாண்டியர் அவர்கள் மற்றும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய நிறுவனத் தலைவர் திரு பரம்பை பாலா அவர்கள், தமிழர் விடுதலை களம் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு ப ராஜகுமார் அவர்கள், மாவீரன் சுந்தரலிங்கம் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திரு மாரியப்ப பாண்டியன் அவர்கள், தமிழர் மீட்பு களம் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு கரிகாலன் மல்லர் அவர்கள், தேவேந்திர பேனாக்கள் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு பாலசுந்தரம் அவர்கள். இப்படி நம் சமூகத்தில் இன்னும் பல அமைப்புகளும் உருவாக்கிட்டு இருக்குது, உதித்து கொண்டு இருக்கின்றது. அதாவது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே இவ்வளவு அமைப்புகள் இருப்பது வந்து நம்ம வந்து ஒரு விதத்தில் ஏற்றுக்கிட்டாலும், ஆனால் சமுதாய சார்பாக வந்து அது தனித்தனியாக இருந்து கொள்வது என்பது வந்து இந்த சமூகத்தை பிளவுபடுத்தி இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலாக வந்து கருதப்படுது. ஏன் இவங்க வந்து தனித்தனியாக வந்து நம்ம அமைப்பு வைத்து நடத்தினாலும் அவர்கள் ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள வர்றது இருந்தால் அவர்கள் எந்த கட்சிக்கு ஒரு அரசியலில் போகணுமோ அந்த கட்சிகளுக்குள்ளே பொறுப்பை பெற்றுக்கிட்டு அவங்க வந்து அரசியல் நகர்வோடு போகலாம். இப்போ சமுதாயத்தோடு இருக்கும்போது, சமுதாய பற்றாளர்களாக இருக்கும்போது வந்து சமூகமாக மட்டும் ஒரு தலைமைகள் இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது. இப்போ சமூகத்தில் ஏகப்பட்ட தலைமைகள் வந்து இருக்கும்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆளாளுக்கு வந்து கட்சிகள்கிட்ட வந்து கைத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட அந்தந்த கட்சிகளுக்கு வந்து தனித்தனியாக வந்து அமைப்பு அமைப்புகளாக ரீதியாக வந்து அவங்க வந்து ஆதரவு கொடுக்கும்போது ஒரு சமுதாயம் வந்து முக்கியத்துவம் இல்லாத சூழல் ஏற்படுது. அந்த வாக்குகளை வந்து அங்கே பிரித்தாளப்படுகின்றது. இப்போ அவன் நினைப்பான்ல, ஒரு கட்சியில் இருக்கிறான், அவன் என்ன நினைப்பான், இந்த சமுதாயத்தில் இத்தனை பேர் இருக்கிறான்டா, அப்போ இத்தனை பேர் இருக்கும்போது ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை கைத்துட்டை கொடுத்துட்டோம்டா போதும்டா, அதை வச்சு அவங்க ஓட்டப்புறம் பிரிச்சிடலாம்டா, நம்ம அந்த தேர்தல் காலகட்டத்தில் நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்ற அந்த தெனாவட்டு வந்துடுதில்ல. நம்ம சமுதாய மக்கள் வந்து ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள வரணும். அந்த அரசியல் ஆளுமைக்குள்ள வராதனால தான் இன்றளவுக்கு வந்து நம்ம வீழ்த்தப்பட்டு கிடக்கிறோம். நம்ம சமுதாயம் வெறும் விவசாயம் விவசாயம் விவசாயம்டே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இரண்டு அமைச்சர்களுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லலை. அந்த காலத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நெசவாளத்துறையிலையும் விவசாயத்துறையிலையும் இருந்தது. ஆனால் அதை வந்து அவங்க வந்து தக்க முறையில் பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க. அதை பெருசாகவும் எடுத்துக்கிறல. அன்றைய காலகட்டத்தில் இருந்தது, காங்கிரஸ் ஃபீல்டில் இருந்தது. ஆனால் வந்து அதை தக்க முறையில் பயன்படுத்தி அரசியலுக்குள்ளே வந்து ஆளுமைகளை வராமல் விட்டுட்டாங்க. ஆனால் இனிமே உள்ள ஜென்ரேஷனாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோம்ல, விவசாயம் நமக்கு இருக்கத்தான் வேணும். அரசியல் அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு அரசியல் அதிகாரம் தான் இன்றைக்கி தீர்மானிக்குது எந்த விஷயத்தையுமே. நீங்கள் பாருங்கள், முத்துமண பிரச்சனையாக இருக்கட்டும், முத்துமண பிரச்சனை ஒரு சிறைச்சாலைக்குள்ளேயே பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துலையே நம்ம சமூகத்தை சார்ந்தவர் அங்கே படுகொலை செய்யப்படுறாரு. ஆனால் அதுக்கு என்னாச்சு, ஒரு நீதி இல்லை. அதே போல் இப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய நிறுவன தலைவர் திரு ஏ ஆர் ராமர் பாண்டியன் கொலை செய்யப்பட்டு ஏழு நாளாகி மக்கள் பலவிதமான போராட்டங்களையும் கையில் எடுத்து அப்போ கூட உண்மையான குற்றவாளிகளை அதில் சேர்க்க முடியலை, பொய்யான குற்றவாளிகளை வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. அப்போ இந்த மக்களுக்கான முக்கியத்துவம் என்ன இருக்குது? கடைசி தருவாயில் மக்கள் மேலே எவ்வளோ அடக்குமுறைகள் நடந்தது. இறுதியாக வந்து அப்போது கரெக்டாக இந்த சமுதாயம் வந்து அங்கே மக்கள் வந்து அங்கே செல்லக்கூடிய இடத்துல கரெக்டாக அந்த அடக்குமுறையை செஞ்சு அவங்களுக்கு தாக்குதலும் உள்ளாக்கப்படுது. அப்போது மற்ற சமுதாயங்கள் மேலே இது மேலே இது போல் செய்கிறாங்களா? அப்போ நமக்கு அரசியல் இல்லை, நமக்கு வந்து எதுவும் அதிகாரம் இல்லை. ஒரு குற்றவாளிகளுக்கு ஒரு அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறதுனால மேலிடத்துல இருந்து பிஸ் ப்ரெஷர் கொடுத்து அவர்கள் மேலையெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது, வழக்கு பதிவு செய்யக்கூடாது, வழக்கு இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கட்சிகளும் வந்து அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க.
அப்போ நம்ம சமுதாயத்துக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? எப்பா ஒரு பாதகச்செயல் நடந்துருச்சு, ஒரு கொலை நடந்துருச்சு, அந்த கொலைக்கான குற்றவாளிகளை இருபத்தொன்னு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சி ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னால் செய்ய முடியாதா? உலகத்திலேயே நம்பர் ஒன்று வந்து போலீஸாக இருக்குது தமிழ்நாட்டு காவல்துறை. இன்றைக்கி எந்த அளவுக்குள்ள இருக்குது? ஏழு நாள் ஆச்சு. உண்மையான குற்றவாளிகள் இருந்ததா? அப்போது அரசியல் அதிகாரம் இல்லை. நீ அரசியல் அதிகாரம் இல்லாத வரைக்கும் இப்படித்தான். பட்டியல் வெளியேற்றம் எவ்வளோ நாள் போராடுறோம் அந்த மக்கள்? ஆ பட்டியல் வெளியேற்றத்திற்கு எவ்வளோ நாள் எவ்வளோ விதமான போராட்டங்கள் பண்ணோம். நம்ம எல்லா தலைமைகளுமே பண்ணாங்க. எந்த தலைவரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவ்வளோ தலைமைகள் இருந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம். இன்னும் அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எந்த கட்சியாச்சும் வாய் திறந்து பேசுகிறாங்களா? ஆ அப்போ இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? இவங்கெல்லாம் தனித்தனியாக கட்சியை வச்சுக்கிட்டு நடத்துகிறாங்க, அமைப்பு வச்சுக்கிட்டு நடத்துகிறாங்க, அமைப்பு ரீதியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு கைத்துட்டு கொடுத்துட்டா போதும், அப்படியே காசுக்கு பீதிங்கிற கூட்டம், அதனால வந்து நமக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு தெனாவட்டு. காசை வாங்கிட்டு காசுக்காண்டி தர்றாங்க, கைத்துட்டுக்காண்டி தர்றாங்க அப்படின்றது மாதிரி அந்த தெனாவட்டு, அந்த திமிரில் வந்து இன்றைக்கி நம்ம சமுதாயத்தை வந்து பிளவுபடுத்தி துண்டாக்கப்பட்டு நம்ம சமூகத்தினுடைய அரசியலை உள்ள விட வர முடியாத அளவுக்கு இன்றைக்கி உடைக்கிற சூழ்நிலையை இன்றைக்கி உள்ளாக்கப்பட்டிருக்குது. அப்போ அதற்காக நம்ம மக்கள் வந்து புரிந்துக்கிறனால ஒரு அரசியலாக நீங்கள் கையில் எடுங்க. நீங்கள் வந்து அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களை குறை சொல்லலை, குற்றம் சொல்லலை. ஆனால் சமூகமாக ஒன்றாக இணைந்து ஒரு பக்கமாக வந்து அது போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்குங்க. அதுதான் வந்து நம்ம சமூகத்திற்கும் நல்லதாக இருக்கும், அரசியல் அதிகாரத்துக்கும் நல்லதாக இருக்கும், நம் சமுதாயத்தினுடைய பாதிப்புகளாக இருக்கட்டும், அவ்வளோ நிலைகளாக இருக்கட்டும், அனைத்துக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்றைக்கி போராட வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். எதுக்கெடுத்தாலும் போராடினாலும் நியாயம் கிடைக்குதில்ல, நீதி கிடைக்கல, தர்மம் கிடைக்குதில்ல. அப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நம்ம சமூகம் எப்படி போகணும்? ஒவ்வொரு கட்சி, உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அந்த கட்சிக்குள்ளே போய் பொறுப்பை வாங்கிட்டு அரசியலுக்குள்ளே வாங்க. நம்ம சமுதாயம் சார்ந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே ஒரு பொறுப்பில் வாங்க. பாராளுமன்றத்திலிருந்து, எம்எல்ஏவிலிருந்து, மாவட்ட கவுன்சிலர்லேருந்து வார்டு வரைக்கும் நீங்கள் வாங்க. எல்லாருமே அரசியலுக்குள்ள வாங்க. அரசியல் தான் இன்னைக்கு சமூகத்தை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. அப்போ நீங்கள் தனித்தனியாக அமைப்பு வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள்? சமுதாயத்துக்கு மட்டும் வந்து நம்ம ஒற்றுமையாக நிற்க முடியும். இப்போ முத்தமனாவுக்கு கூட எத்தனை அமைப்புகள் வந்து அங்கே நின்றாங்கன்னு தெரியல. ஒரு சில அமைப்புகள் வரும், ஒரு சில அமைப்புகள் வராமல் இருக்குது. அதை நம்ம வந்து குறையும் சொல்ல முடியாது. எண்ணற்ற அமைப்புகளும் வந்து நின்றாங்க, ஒரு ஒற்றுமையாக வந்து நின்றாங்க. அதுக்கு நம்ம வாழ்த்துவோம். அப்போ அந்த ஒற்றுமை வந்து சேரும்போது இதை ஏன் அரசியலில் அந்த ஒற்றுமையை கொண்டுட்டு வர மாட்டீங்க?
அப்போது நம்ம சமூகம் வந்து கொஞ்சம் புரிதலோடு நம்ம வந்து பயணிக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். நம்ம மேலே வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும் அறுபது எழுபது ஆண்டுகளாக இன்றைக்கி குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் மேலும் நம்மளை இலவசமாக குதிரை சவாரி செய்ய விட்டால் நாளைய தலைமுறை எப்படியா இருக்கோ? பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராடுறோம், அதுவும் முடியலை. ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருக்கிறோம். என்ன எதுவுமே இல்லாத ஒரு சூழல் இருக்கிறோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருந்தாலும் அதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம், அதுக்கு நியாயமே இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இதுக்கு எல்லாம் மூல காரணம் நம்ம வந்து ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள வரணும். விவசாயம் விவசாயம்னு மட்டும் முன்புல நம்ம மக்கள் இருந்ததுனால தான் இந்த அரசியலுக்குள்ளெல்லாம் போகாமல் இந்த கர்மம் வேணாண்டா, சாக்கடை வேணாண்டான்னு நினச்சோம். அதனால தான் யாரும் அரசியலுக்குள்ளே போகலை, விவசாயத்தையே நம்பிக்கிட்டு இருந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அரசியல் தான் தீர்மானம் பண்ணுது அனைத்துக்குமே. அப்போ அப்படி இருக்கையில் என்ன செய்ய முடியும்? அப்போ நாமளும் அரசியலுக்குள்ளே இறங்கணும். அப்போ நாமளும் அரசியலுக்குள்ளே அதிகாரத்துக்குள்ளே வரணும். என்ன செய்யணும்? எல்லா அமைப்புகளும் சமூகமாக ஒற்றுமையாக வரணும். அப்போ சமூகமாக ஒற்றுமையாக வந்தால் தான் நமக்கான அரசியல் ஆளுமை வரும், முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம மக்கள் மேலே அவங்களுக்கு பயம் வரும். ஏன்டா ஒரு விரல் அதிகாரம் இருக்குது, நம்ம எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து சமூகமாக வரும்போது அப்போ ஒரு ஒரு ஊரில் வந்து அந்த கட்டமைப்போடு போயிடும். என் சமூகத்திற்கான தேவை இது இருக்கும்போது நீ நிறைவேற்றி கொடுத்தா ஊர்களுக்குள்ள வா, இல்லை என் சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா நீ போய்கிட்டே இருக்கும்போது நம்ம சமூகம் சார்ந்த அனைத்து இடங்களையும் எப்படி முக்கியத்துவம் கொடுக்கலாம்? இன்றைக்கி மற்ற கட்சிகளை எடுத்துக்கோங்க, என் குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட இருக்கட்டுமே, அவங்க சமுதாய ஓட்டு அவங்களுக்கு தானே போடுறாங்க. மற்ற கட்சியாக கூட இருக்கட்டுமே, வேறு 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 கட்சிகளாக கூட இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு சமூகம் சார்ந்து வந்து ஒன்றாக வந்து வந்துடுறாங்க. அவங்க ஜாதி ரீதியாகவும் வந்துடுறாங்க, அவங்க கட்சி ரீதியாகவும் வந்துடுறாங்க. அப்போது அவங்க எல்லாம் எத்தனை அமைப்புகளாக இருந்துட்டாலும் ஒரே இதுக்குள்ள அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் இந்த ஒரு கான்செப்ட் நம்ம எல்லாருமே அனைவருமே ஒரு ஒரு சமுதாய ரீதியாக ஒற்றுமையாக வரும்போது தான் நம்ம வந்து எதையும் சாதிக்க முடியும், நமக்கான ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்க முடியும். அதற்காக என் அன்பான உறவுகளே, தயவு செய்து இத்தனை அமைப்புகள் இருக்கிறத வந்து நம்ம குறை கூறவில்லை என்றாலும் இன்றைய கால சூழ்நிலைக்கு வந்து இவ்வளவு அமைப்புகள் இருக்கும்போது நம் மக்கள் வந்து கண்ணை கட்டி கண்ணே தலை சுத்துற அளவுக்கு இருக்குது. இவ்வளோ அமைப்புகள் இன்னும் வளர்ந்துக்கிட்டு வருது. அப்போ இந்த சமூகத்தை வந்து பின்னோக்கி கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கட்சிகளுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு இந்த சமுதாயத்தை ஏளனப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து மக்களுடைய கருத்து. நாம் என்ன சொல்கிறோம்டா, ஒரு சமுதாயத்துக்கு அரசியல் வேணும், பட்டியல் வெளியேற்ற வேணும். அப்போ அதற்கான சூழலை வந்து நீங்கள் தான் அமைப்புகள் இருக்கிறவங்க தான் முழுமையாக நீங்கள் இறங்கணும், சமுதாய ரீதியாக இறங்கணும். அப்போ வந்து நீங்கள் சமூகம் எதை நோக்கி இன்றைக்கு சென்று கொண்டு இருக்கின்றதோ அதற்கு வந்து சமூகமாக நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. வேறு வேறு கட்சிகளுக்கு வந்து நீங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் சமுதாயத்திற்கு எதிராகத்தான் நீங்கள் வந்து கண்ணுக்கு புலப்படுவீங்க, உங்களை புறந்தள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். ஆகவே சமூகம் சார்ந்து நம் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசியலை உருவாக்குவதற்கான ஒரு கால சூழ்நிலையை உருவாக்குங்க. இவ்வளோ நாட்கள் தான் நம்ம கடந்து விட்டோம். இனிமே ஒரு காலங்களையாச்சும் நமக்கான ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்குங்க. கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமக்கான ஒரு அரசியல் வந்து கிடைக்கும். அந்த கிடைக்கிற வாய்ப்பை வந்து நம்ம வேட்பாளருக்கு கண்டிப்பாக நம்ம சமூகம் சார்ந்து நீங்கள் எந்த அமைப்பாக இருந்துட்டாலும் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து ஒரு அரசியலை உருவாக்கி கொடுங்க. நீங்களும் அரசியலுக்குள்ளே வாங்க, எந்த கட்சிக்குள்ளாலும் பொறுப்பை வாங்கிக்கோங்க. மேலே மேலேருந்து கீழ் வரைக்கும் அரசியலில் வாங்க, பாராளுமன்றத்திலேருந்து வார்டு மெம்பர் வரைக்கும் நீங்கள் அரசியலில் வாங்க. அதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும். நமக்குள்ளேயே பிரித்தாளும் சூழ்நிலை இருந்தால் எத்தனை தலைமுறை எடுத்தாலும் நம் சமூகம் வந்து அரசியலில் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை வழிவகுக்கும். அப்படி பின்னோக்கி செல்வதற்கு நீங்களும் ஒரு காரணகர்த்தராக இல்லாமல் சமூகமாக ஒன்றாக இணைந்து அமைப்புகளிலிருந்து உங்களுக்கு பிடித்த கட்சிகளோடு கட்சிகளோடு பயணித்து சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் நம் மக்களுடைய அரசியல் அதிகாரத்திற்காகவும் உரிமைக்காகவும் பாடுபடுவோம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.